Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி சூப்பரான கிறிஸ்பியான ஒரு ஈவினிங் டைம் snacks தாங்க பார்க்க போகிறோம். Bread வச்சு இந்த ஸ்நாக்ஸை ரொம்ப சூப்பராக செய்யலாங்க. டேஸ்ட்டும் அவ்வளோ அருமையாக இருக்கும். உள்ளே சாஃப்டாக வெளியில் நல்லா கிறிஸ்பியான ஒரு ஸ்நாக்ஸுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டேஸ்டியான ஸ்நாக்ஸை செய்து கொடுத்தீங்கன்னா உங்களை பாராட்டாதவங்களே இருக்க மாட்டாங்க. அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அந்த டேஸ்டான கிறிஸ்பின்னு முறுமுறுன்னு இருக்கிற ஸ்நாக்ஸை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இதை செய்கிறதுக்கு நான் வந்து இன்றைக்கி அரை கிலோ உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கு வந்து குக்கரில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இதெல்லாத்தையும் உருளைக்கிழங்கு தோலை உரிச்சிட்டு நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கு மேஷ் பண்ணும்போது கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் மேஷ் பண்ணிக்கோங்க. அதனால தான் குக்கரில் ஆறு விசில் வரைக்கும் விட்டு எடுத்திங்கன்னா உருளைக்கிழங்கு மேஷ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது கூட நறுக்கின பெரிய வெங்காயம் நல்லா மைனூட் சாப்பாக நறுக்கிக்கோங்க. அதில் ஒரு மூணு பெரிய வெங்காயம் எடுத்து சேர்த்துருக்கேன். காரத்துக்கு வந்து கொஞ்சமாக பச்சை மிளகாய், ரெண்டு கைப்பிடி அளவு குட்டி குட்டியாக நறுக்கின கொத்தமல்லி தழை, இது கூட சீரகம் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சோம்பு ஒரு ஸ்பூன். இப்போ நம்ம ஸ்பைசஸ் ஐட்டம்லாம் சேர்த்துடலாம். சோம்பு தூள் சேர்த்துக்கோங்க. பெப்பர் தூள் ஒரு ஸ்பூன். இதில் சாட் மசாலா வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் கூட உருளைக்கிழங்குல கட்டியே இருக்கக்கூடாதுங்க. கட்டி இருந்ததுன்னா நம்ம ஸ்டஃபிங் வச்சு ப்ரெட்டை ரோல் பண்ணும்போது ப்ரெட்டு ரோல் வந்து பிரிஞ்சுக்கும். அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், உருளைக்கிழங்கு கா வெங்காயம் இது எல்லாத்தையும் நறுக்கும்போது ரொம்ப நல்லாவே மேஷ் பண்ணி நறுக்கிற அளவுக்கு நல்லாவே மேஷ் பண்ணணும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லாவே மேஷ் பண்ணிட்டேன். இது கூட ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக சில்லி பவுடர் சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஏன்னா நம்ம உருளைக்கிழங்கு ஜாஸ்தியாக போட்டிருக்கோம், சில்லி வந்து க்ரீ வெறும் க்ரீன் சில்லி மட்டும்தான் போட்டிருக்கோம். கொஞ்சமாக சில்லி பவுடர் போட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கொஞ்சம் சில்லி பவுடரும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ நம்ம வந்து பிரட் ரோல் ரெடி பண்ணிடலாம். இப்போ வந்து நான் கடையில் பேக்கரியிலேருந்து வாங்கின ப்ரெட்டு வந்து முழு ப்ரெட்டை தான் வாங்கியிருக்கேன். ஏன்னா ஒரு சில நேரம் பேக்கரியில் கட் பண்ணும்போது ரொம்ப தின்னாக கட் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி கட் பண்ணோன்னா நம்ம ரோல் பண்ணும்போது அது பிரிஞ்சுக்கிட்டு வந்துடும். நீங்கள் முடிஞ்ச வரைக்குமே இந்த மாதிரி நீளமாக இருக்கிற ப்ரெட்டாக கட் பண்ணாத ப்ரெட்டாக நீங்கள் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு வீட்டில் வச்சு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் ஸ்லைஸ் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் லாங்காக இருக்கிற மாதிரி அளவு கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணோன்னா ரோல் வந்து பிரியாமல் வரும். பிகினர்ஸ்லாம் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா குட்டியாக நம்ம நார்மலாக ப்ரெட்டு பேக்கரியில் கட் பண்ணுவோம்ல அந்த மாதிரி கட் பண்ணி நீங்கள் எடுத்துக்கோங்க.
இப்போ பிரெட் வந்து நான் இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து லாங்காக இருக்கும். இதில் ஸ்டஃபிங் வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி தான் நம்ம ரோல் பண்ணணும். ரோல் பண்ணிவிட்டு ஆனால் ரெண்டு சைடுமே நல்லா க்ளோஸ் ஆகிடும்.
ஃபஸ்ட்டு நம்ம பிரெட் எல்லாத்தையும் நல்லா ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு வேணுன்ற அளவுக்கு. நீங்கள் ஸ்லைஸ் பண்ணும்போது திக்னஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப தின்னாக இருந்ததுன்னா நம்ம ஸ்டஃபிங் வச்சு ப்ரெட்டில் கொஞ்சம் தண்ணி தெளிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம ஸ்டஃபிங் வைப்போம். அப்படின்னும் போது உதிர்றதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதனால் கொஞ்சம் பெரிய சைஸாகவே திக்காக போட்டுக்கோங்க ஸ்லைஸ் வந்து. இப்போ ஒரு பவுலில் வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணியில் வந்து ப்ரெட்டை ஃபுல்லாக டிப் பண்ணிடாதீங்க. டிப் பண்ணால் ஊறிடுச்சுன்னா நல்லாவே வராது. இந்த மாதிரி கையில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி எடுத்து ப்ரெட்டோட ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு பக்கமும் நல்லா தடவி தடவி விட்டுடுங்க தண்ணியோட. இந்த மாதிரி நான் செய்கிறேன்ல, இந்த மாதிரி நீங்கள் செய்துக்கோங்க. இந்த மாதிரி செய்தால் உங்களுக்கு கரெக்டான பெர்ஃபெக்டாக வரும், பிரியவே பிரியாது ரோல் பண்ணும்போது. ப்ரெட்டு நீங்கள் ஸ்லைஸ் பண்ணும்போது கொஞ்சம் திக்காக ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. தண்ணியெல்லாம் இதில் நல்லா தெளித்து விட்டுட்டு இந்த மாதிரி கை வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா ப்ரெட் வந்து ரொம்பவே சாஃப்டாயிருங்க. நல்லா மாவு மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், உள்ளே நம்ம ஸ்டஃபிங் எல்லாம் வச்சாச்சு. இதை அழகாக இப்படி ரோல் பண்ணி விட்டோன்னா அழகாக ஒட்டிக்கும் ரெண்டு பக்கமுமே. நீங்கள் தண்ணி கம்மியாக ஊற்றுனீங்கனாலும் ப்ரெட்டு வந்து உதிரி உதிரியாக வந்துடும். அதனால் கரெக்டாக வச்சுக்கோங்க. எண்டில் வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி தொட்டு எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டிங்க ஈஸியாக நல்லா ஸ்டிக் ஆகிக்கும். பாருங்கள், ரோல் அழகாக வந்துருச்சு. ஸ்டஃபிங் வந்து எதுவுமே வெளியிலேயே வராது. இது மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா ப்ரெட்லேயும் ஸ்டஃபிங் வச்சு ரெடி பண்ணி ரோல் பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு வந்து நான் கோட்டிங் கொடுக்கறதுக்காக கார்ன்ஃப்ளெக்ஸ் எடுத்திருக்கேன். ஒரு சிலர் வந்து ப்ரெட்டையே பிரெட் க்ரம்ஸே யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கு பதில் நீங்கள் கார்ன்ஃப்ளெக்ஸை மிக்சியில் போட்டு இந்த மாதிரி பவுடர் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா கிறிஸ்பினஸாக இருக்குங்க. ரொம்பவே மொறு மொறுன்னு இருக்கும். அதுக்காக தான் கார்ன்ஃப்ளெக்ஸ் எடுத்துக்க சொல்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம ப்ரெட்டை ஆல்ரெடி நம்ம தண்ணியில் நனைச்சி பண்ணதுனால இதில் கோட்டிங் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாகவே நல்லா ஒட்டிக்கும். இதில் ரோல் பண்ணும்போது கொஞ்சம் டைட்டாக அழுத்தி ரோல் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக ஒட்டிக்குங்க. இது மாதிரி எல்லா பக்கமும் மேலே கீழே எல்லா பக்கமும் நல்லா தூவி விட்டு எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொஞ்சமாக அழுத்தம் கொடுத்து எடுத்திங்கன்னா நல்லா ஈஸியாகவே ஒட்டிக்குங்க. ப்ரெட்டில் வந்து ஈரம் இருக்கிறதுனால ஈஸியாகவே இதில் நல்லாவே ஒட்டிக்கும். இது மாதிரி நம்ம பிரட் ரோல் பண்ணது எல்லாத்தையும் எடுத்து ரெடி பண்ணி வச்சிடலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பொரிக்க ஆரம்பிங்க. ஏன்னா ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து நீங்கள் ரோல் பண்ணி ரோல் பண்ணி பொரிக்க ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப டைம் ஆகிடும். இந்த மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் மொத்தமாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா எண்ணெயில் போட்டு எடுத்திங்கன்னா கடகடன்னு பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், புகை வர்ற அளவுக்கு நல்லா சூடாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா சூடாக இருக்கணும். பிரெட்டு வந்து ஃப்ரை ஆகுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாதுங்க. அது மாதிரி நீங்கள் ஹீட்டு கம்மியாக வச்சுருந்தீங்கன்னா பிரெட் வந்து எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். நீங்கள் இந்த மாதிரி நல்லா ஹீட்டாக இருக்கும்போது பிரெட்டை போட்டுடுங்க. நம்ம ரோல் பண்ணி வச்சுருக்கிற பிரெட் எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். ரெண்டு ரெண்டு பீஸாக தான் நான் இன்றைக்கி பொரிச்சு எடுக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம இந்த மாதிரி எண்ணெய் சூடாக இருக்கும்போது போட்டதுனால அந்த கார்ன்ஃப்ளெக்ஸ் எல்லாம் உதிராமல் இருக்குது. நீங்கள் எண்ணெய் ஹீட் இல்லாமல் போட்டிங்கன்னா
கார்ன்ஃப்ளெக்ஸ் போட்டாலும் சரி, இல்லை பிரெட் க்ரம்ஸ் போட்டாலும் சரி, எல்லாமே உதிர்ந்துரும். இந்த மாதிரி போடும்போது அது உதிரி வந்து கம்மியாக தான் இருக்கும். அதனால் எண்ணெய் நல்லா நல்லா சூடானதுக்கப்புறமா நீங்கள் போடுங்க. போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே இதை நல்லா திருப்பி விட்டுடுங்க. ரெண்டு நிமிஷம் இல்லை, ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ்லேயே இதை திருப்பி விட்டுடுங்க. இல்லைன்னா ஒரு மாதிரி கருக ஆரம்பிச்சிடும். ப்ரெட்டை நீங்கள் போட்டதுக்கப்புறமா ஃப்ளேமை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இது மேலே கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் கூட தெளித்து விட்டுடுங்க. எண்ணெய் இப்போ நான் முக்கால்வாசி அளவு ஊற்றிருக்கேன். அதனால் எனக்கு எண்ணெய் தெளிக்கிறதுக்கு தேவையில்லை. நீங்கள் எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக ஊற்றிருந்தீங்கன்னா மேலே இந்த மாதிரி தெளித்து தெளித்து விட்டுடுங்க. தெளித்து விட்டுட்டு இதை ரோல் பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு பக்கம் ஒரு நல்ல கோல்டன் ப்ரௌன் ஆனோடனே இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுடுங்க. இது பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கூட பசங்களுக்கு செய்து கொடுக்கலாம். ஒரு சில பசங்கள்லாம் லஞ்சு கொடுத்து விட்டோன்னா சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்குலாம் இந்த மாதிரி ப்ரெட்டை வச்சு உள்ள ஸ்டஃபிங் நம்மளுக்கு பன்னீர் கூட இதில் ஸ்டஃபிங் வச்சு பண்ணலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்டஃபிங் வச்சு கொடுத்து விட்டிங்கன்னா லஞ்ச் பாக்ஸை காலி பண்ணாமல் வரமாட்டாங்க. பசங்களோட ஷேர் பண்ணி சாப்பிட்றதுக்குமே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் பிரெட் ரோலை பசங்களுக்குமே செய்து கொடுக்கலாம். கெஸ்ட்டு வர்ற டைமில் இந்த மாதிரி செய்து கொடுத்திங்கன்னா எல்லாருமே இதில் ப்ரெட்டில் செஞ்சதுன்னு சொன்னால் நம்பவே மாட்டாங்க. அந்தளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க இதோட டேஸ்ட்டு. பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு கோல்டன் கலரில் வந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கு. இது மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா பிரெட் ரோலையும் பொரிச்சு எடுத்துடலாம். பிரெட் ரோல் போடும்போது எண்ணெய் வந்து நல்லாவே ஹீட்டாக இருக்கணும். அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. அது மாதிரி நீங்கள் பிரெட் வாங்கும்போதும் ஸ்வீட் பிரெட் வாங்கிடாதீங்க. நார்மலாக நம்ம பேக்கரியில் விற்கும்ல அந்த மாதிரி பிரெட் வாங்கிக்கோங்க. ஸ்வீட் பிரெட் வாங்கினீங்கன்னா அது வந்து வெளியில் வந்து ஸ்வீட்டாக இருக்கும். அதனால் ஸ்வீட் பிரெட் வாங்காமல் நார்மல் பிரெட்டை வாங்கிக்கோங்க. பாருங்கள், இது பொரிக்கிறதுக்கும் ரொம்ப நேரம் ஆகலைங்க. இது ஓவராலாக செய்கிறதுக்கு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோன்னா கடகடன்னு செய்து முடிச்சிடலாம். எவ்வளோ மொறு மொறுன்னு வந்திருக்குன்னு பாருங்கள். பசங்கள்லாம் இந்த கலருக்காகவும் இந்த ரோலிங்காகவுமே சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது கூட சாஸ் வச்சு சாப்பிட்டோன்னா செம்மையாக இருக்குங்க. இதில் ஒரு பீஸ் சாப்பிட்டாலே போதும், வயிறு நல்லா ஃபுல்லாகிடும். நம்மளுக்கும் ஒரு நல்ல snacks செய்து கொடுத்தோன்ற ஒரு திருப்தியும் இருக்கும். அதனால் எல்லோரும் மறக்காமல் இந்த ஸ்நாக்ஸை வீட்டில் செய்து பாருங்கள்.
வெளியில் நல்லா மொறு மொறுன்னு உள்ள சாஃப்டான ஸ்டஃபிங்கோட சூப்பரான டேஸ்டான இந்த பிரெட் ரோலை மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.